கையை பிடிச்சிக்கிற ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிற காப்பாடுங்க யாரும் காப்பாடு.
ஏய் ஏய், தேவையில்லாம பேசுறீ, தேவையில்லாத பேசுறீ. ஏய் ஏய் ஏய்,
ஐயோ என்ன
எங்க அக்கா கைய பிடிச்சிருக்கா?
நான் இழுக்கல்றி.
ஐயோ பாவி
ஏய், நான் இழுக்கல்றி, சொன்னா கேள்வி.
விடு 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 விடு, போ போ போ.
அவ பொய்யா பிடிக்கிறா இல்ல கேக்குறா?
சாத்தர் சாத்தர் போ.
ஏண்டி உண்மையை சொல்றேன்.
தப்பு பண்ணதில்ல
பொம்பளையா நீ? இல்ல பொம்பளையா நீ கேக்குற?
என்ன தெரியல
கை கை
பொம்பளையா நீ கேக்குற?
பேசுற
பொம்பளையா நீ கேக்குற? நீ வாய் கையை இல்ல.
என்ன கை நீட்டுற? நீ நீட்டலாமா?
அவ என்ன வார்த்தை பேசுறா? அவ என்ன போய் பிடிக்கிற?
அந்த பிள்ளை இப்ப எதை நீ கேட்கறனால அந்த பிள்ளை கை கை நீட்டுறா.
யாரு? அப்ப நான் தப்பு செஞ்சவனா நானு? பொம்பளை சேர்ந்தானா ஒரு குடும்பமே க்ளோஸ் நீ அவன் வாழ்க்கை.
க்ளோஸா இருந்தா இருந்து போகுது.
ஏ கையை தொட்டு பார்க்கவா? சீ, நீலாம் ஒரு பொம்பளை ஆடி. கொஞ்ச நேரத்துல ஒரு எண்ணையே இப்படி மலக்க பாக்குறேன்னா அப்ப உன்னை யாரார மயக்க இருக்க மாட்டேன். பொம்பளை ஆடி நீ. ஏண்டி சொந்த தங்கச்சி, உன் தங்கச்சிக்கு துரோகம் பண்ண நினைக்கிறியே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? ஆ நாயே நிறத்தடி, நீ யாருக்கிட்ட பேசுற தெரியுமா?
ஏன் ஏன் எனக்கு நினைக்கிறேன்டா உங்களை மட்டும் நானும் பியூட்டியான ஆகுதா?
ஏய், அப்ப நீ பியூட்டி எனக்கு தேவையில்ன்ற. இவ்வளவு நேரம் இறங்கி வந்தது என்ன விஷயம் தெரியுமா?
ஆ
உன் மனசுல என்ன வருது என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் தான். ஆனா இந்த அளவுக்கு கேவலமா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதான் பொம்பளை அடி ராச. ஏய், அவளை கெடுத்ததே நீ தான். இப்போதான் தெரியுது அவளோட உன்னோட சுய புத்தி புரியுதா? ஆ
அப்ப நான் என்ன என்ன பண்ண, என்ன என்ன பார்த்த நீ?
யாரு? நான் ஏன்டி உன்னை பார்த்தேன்? உன் வாயில என்ன வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி பேசினடி. நான் உன்னை நல்லவன் நினைச்சேன்டி, புரியுதா? உன்னை எதுக்கு நான் இவ்வளோ நேரம் அடங்கி உடங்கி பேசிட்டு இருந்தேன்னா, உன் வாயில என்ன வருது? அவன் நல்லவ தாண்டி. அவளை கூட சேர்ந்து நீ தாண்டி அவளை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கி இதுவாக்கி தர லோக்கல் ஆக்கி பஜாரை ஆக்கி இந்த அளவு கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்க. ஏய் போடி, உன்ன மாதிரி 1000 பேத்த பார்த்த வேண்டினாலா என்னகிட்டே வா.
ஏ நீ போடா,
ஏய், உன் தங்கச்சிக்காண்டி தான் பார்க்கறேன். எங்க பாரு, இந்த பிரச்சனை வேணாம், உன் தங்கச்சிக்கு தெரியக்கூடாது அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கேன்.
நீ போனக்கு இன்னொருத்த போடா.
இந்த மேட்ரு உன் தங்கச்சிக்கு தெரிஞ்சா உன்னை தான் உன்னை பிரச்சனை பண்ணுவா, புரியுதா?
ஐயோ கையை பிடிச்சிக்கிற ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிற காப்பாடுங்க யாரும் காப்பாடு.
ஏய் ஏய், தேவையில்லாம பேசுறீ, தேவையில்லாத பேசுறீ. ஏய் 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 ஏய், உன் ஒத்துக்கல உன் ஆசைக்காண்டி என்ன வேணா பேசக்கூடாது.
ஐயோ என்ன
அக்கம் பக்கத்து
இல்ல நீ என்ன கையை பிடிச்சி ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி
ஐயோ அப்படி கை
என்ன எங்க அக்கா கைய பிடிச்சிருக்கா?
நான் இழுக்கல்றியே.
ஐயோ பாவி நீ
ஏய், நான் இழுக்கல்றி, சொன்னா கேள்வி.
என்னக்கா நீ
ட்ரெஸ் எல்லாம் பிடிக்கிற இழுக்கிற பாவிங்களே.
சொன்னா அவள் நம்பாதிரி, அவள் நம்பாதிரி.
பொம்பளைய கைய பிடிச்சிருக்கிற?
ஏ, அவ என்னை இது பண்ற, நான் ஏமாத்துறாடி.
என்ன ஏமாத்தி
அவளுக்கு ஒத்துக்கலன்னு சொல்றதா அவ பேச்சே அவ சிரிக்கிறாடி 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 சொல்றா, சிரிக்கிறாடி. அங்க பாரு.
பொம்பளை
ஐயோ
ஐயோ, என் வாழ்க்கையில இப்படி விளையாடு சொன்னா அவள் நம்பாதிரி, அவள் நம்பாதிரி.
நீயே சொல்லுடி, புருஷ கையை வச்சுன்னு வாடி வாடின்னு சொல்ற பாருடி.
ஏய், ஒழுங்கா உண்மை சொல்லிட்டாங்க பாரு. தேவலாமான நான் உன்னை நான் கை பிடிச்சிடாடி, நான் உன்னை கை பிடிச்சிடாடி.
அங்க போகாதன்னு சொல்லிட்டு இங்க கேள், நான் கேட்க பதில சொல்லு.
ஆமா நீ கை பிடிச்ச ட்ரெஸ் பிடிச்ச வாடி நாங்க
ஆனா இந்த பொம்பளை ட்ரெஸ்ஸ பிடிச்சிருக்கிற, பொம்பளை கைய பிடிச்சிருக்கிற, பக்கா சேர்த்து வைக்கிறாங்க வாங்கிச்சு. கைய பிடிச்சிருக்கிற, ட்ரெஸ்ஸ பிடிச்சிருக்கிற,
ஏய் நான் கேள்றி, அவ டிராமா ஆடுறாடி உனக்கிட்ட.
என்ன சொல்லு.
சொன்னா கேள்றி, தேவையில்லாம பேசாத. அவ டிராமா ஆடிட்டு இருக்கா உனக்கிட்ட. பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்கா உண்மையை சொல்லுன்ட்டு. நான் உன்னை கைப்பிடிச்சதுனா
அங்க போகாத, இங்க
ஆமா ஆமாடா.
நான் அங்கே தாண்டி போவேன். உன்னை கைப்பிடிச்சதுனா நான் எப்படி உன்னை கைப்பிடிச்சேன்?
அப்புறம் எப்படி சொல்லுச்சு?
இங்க இங்க.
எங்க இப்போ நான் உன்னை கைப்பிடிச்சு எடுத்தேன்.
ஆமா, கை
அப்படியே அந்த புள்ளி சொல்லுது.
ஏய் அவ என்ன தெரியுமா சொன்னா?
பிடிச்சி
சொன்னா நீயே அவளை பேசுவ.
என்ன கேளுங்க சொன்னா?
நான் கை பிடிச்சி நின்று தங்கச்சி வேணாம், நீ நான் தான் நான் ஜோடி, நான் லங்கா வச்சுக்க, நான் ஃப்ராக் வச்சுக்க, நாங்கள் துபாய்க்கு போயிடலாமோ, தங்கச்சி இங்கே டைவர்ஸ் கொடுக்கலாமா சொல்ல.
ஐயோ எல்லாம் அவ சொன்னாடியே.
ஆ
ஏய் எல்லாம் அவ சொன்னாடியே, நான் சொல்லலடி, அவ சொன்னாடி எல்லாத்தையும்.
நீ வேணா போலீஸ் ஸ்டேஷன் போவான்.
ஏய் நான் எதுவும் பண்ணலடி. உன் வாழ்க்கை இப்படி விளையாடுறியடி, இரு உன்னை வச்சுக்கிறேன்.
என்ன நீ பொம்பளை பிள்ளை கைய
ஏய் அவ என்ன நடந்தது? ஏய் ஏண்டி பொம்பளை அடி நீ எல்லாம் கேட்கிறேன். ஏண்டி இங்க பாரு, உங்க அக்காவை நான் அடிக்கிற தேவையில்லாத வார்த்தை.
கைய பிடிச்சிருக்கியா? சரி, அப்படியே கைய பிடிச்சிருக்க, ரசம் பிடிச்சிருக்க.
யாரு யார் நான் உன்னை கைப்பிடிச்சு இழுத்துனா?
ஆமா
உன் கைப்பிடிச்சு நான் இழுத்துனா?
அப்புறம் எப்படி பொம்பளை பிள்ளை குத்தணும்?
தேவையில்லாத வார்த்தை. ஏண்டி பொம்பளை அடி நீ இல்ல கேட்கிறேன்.
அப்ப
ஏண்டி என்ன தேவையில்ல இது? ஏண்டி உன் தங்கச்சி வாழ்க்கையில விளையாடுறது நீ, புரியுதா?
என்ன விளையாண்டுச்சு உங்க அக்கா?
இங்க பாரு, உன் தங்கச்சி வாழ்க்கையில விளையாடுறது உன் அக்கா நம்பாதே. இங்க பாரு, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க.
இங்க பொம்பளை தேவையில்லாம எங்க அக்கா பிடிக்காது.
சொல்றேன், உண்மை சொல்லு. நான் இவ்வளவு சும்மா விட மாட்டேன், நான் இவ்வளவு சும்மா விட மாட்டேன்.
ஏய் என்ன அடிக்கிறீங்க?
ஏய் தேவையில்லாத ஏய் வாழ்வில் வச்சிருக்க நீ உன்னா பொண்ணு வச்சிருக்க, எல்லாத்தையும் குடும்பத்தை போட்டு நாஸ்தி பண்ணி வச்சிருக்க.
விடு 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 விடுப்பா விடுப்பா. அடடா அடி பிள்ளை போட்டு அடிக்கிறா பிள்ளையே. விடு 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 விடு, போ போ போ.
அவ பொய்யா பிடிக்கிறா இல்ல கேட்கறான்.
சாத்தர் சாத்தர் போ போ போ.
ஏண்டி உண்மை சொல்றேன், ஓடி ஓடி உண்மை சொல்லுங்க.
விடுடா,
இல்லை உங்களை விட மாட்டேன்.
விடுப்பா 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 போ போ
என் வாழ்க்கை சின்ன பணமாக்குறீங்கடி, போடி. என் வாழ்க்கை சின்ன பணமாக்கி நாஸ்தி பாக்குறீங்கடி.
போ போ போ.
குடும்பமானீங்களா? பிள்ளையா பெற்று வச்சிருக்கேன்.
ஆமா போங்க, பெரிய வீடு நீங்க
யாரு புள்ள பெற்று வச்சிருக்கியா? தேவையில்லாத வேலை பண்ணாத பாரு. சின்ன மாமேன பாக்குற உனக்கு சேர்த்து மெதிவிக்கும், புரியுதா?
ஓடுவீங்க.
மரியாதை அவ்வளவு தூரம் சொல்லிட்டேன்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன்.
சும்மா சும்மா யாரு?
நாங்க தான்
ட்ரெஸ்ஸை பிடிச்சிருக்கா இருக்கிறியா?
ஏய் யாரு உன் ட்ரெஸ் அழுத்துறேன்?
ஆமா நிச்சயமா புடிச்சுக்கிற ட்ரெஸ் புடிச்சுக்கணும், கை வச்சுக்கணும், நீங்க தங்கச்சி வேணாம் டைவர்ஸ்.
என்ன சொன்னா? இது என்ன வேணாம்
ஏங்க அவ தேவையில்லாத வார்த்தை அவளை வச்சிருன்னு சொல்லி பாரு.
பொம்பளை பிள்ளைய கொண்டு போலீஸ் என்ன உங்களை
வச்சிருக்கேன்னு சொன்னாக்கா
ஐயோ ஐயோ சொன்னா கேட்கிறேன் கொஞ்சம் எங்கமாவது வாயை திறந்து.
ஆமா
ஓ அப்படி போத கதை போகுதடி, அப்படி கதை அப்படி
அப்படித்தான் போகும்.
என்ன போக மாட்டேன்.
போதடி கதை. ஏ கதை அப்படி போகுது இல்ல, அப்படி போத கதைன்ற.
என்ன ரொம்ப ஓவரா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு கை நீட்டலாமா?
நான் வந்து கை சரி
என்ன பழக்கம் வச்சிருக்கிய?
பொம்பளை பிள்ளை கை நீட்டியது
இருமா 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 ஒரு செகண்ட் இருமா.
நான் சரி சரி எத்தனை நாளைக்கு பொறுத்து பொறுத்துங்க உன்னால? இந்த பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டு கொண்டு போலீஸை கொண்டு உள்ள வச்சிருந்து
ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறது என்னம்மா நாயா?
யாரு இவன் பொம்பளையாவ?
பாருங்கம்மா,
இவன் பொம்பளையான்னு கேட்கிறேன்.
இப்ப நாங்க நிக்கும் போது எப்படி அடிக்கிறீங்க?
நான் அடிக்கல, நான் கேளு ஒரு செகண்ட்.
கையை கையை விடுங்க முதல்ல, கையை எடுங்க, கையை எடுப்பா, கையை எடுப்பா முதல்ல,
யாரு கையை விடுறது அடுத்த கட்ட விஷயம். பொம்பளை மாதிரி நடந்துக்க மாட்டேங்கல இவன்.
நீ
கையை எடுங்க முதல்ல,
ஆ
ஆம்பளை மாதிரி நினைச்சிருக்கியா?
கையை வைக்க கூடாது முதல்ல, கையை மேல வைக்க கூடாது.
யாரு ஆம்பளை மாதிரி இருக்கிறதா இந்த இடத்துல நான் மதிச்சு நின்று பேசிட்டு இருக்கேன், புரியுதா?
அப்படியே பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் எடுக்கிற நான் பேசிக்கிட்டு இருக்க போது இவன் இப்படி ட்ரெஸ்ஸை பிடிச்சிருக்க, கையை பிடிச்சிருக்காங்க.
மரியாதை கொடுத்துங்க பாரு.
அந்த பாத்துருக்குல
இது என்னம்மா நாயா?
யாரு
நான் பேசிக்கிட்டே என்ன ஒரு அடி, உங்க அக்கா ஒரு அடிவான்.
பாத்துருக்குல பாத்துருக்குல பார்க்காம சொல்லுவான், பார்க்காம சொல்லுவான் அந்த பிள்ளை.
இருமா.
என்னக்கா இது அடிச்சாலும் அடிக்கல அக்கா.
ஏண்டி ஏய் பொம்பளையாடி நீ?
ஆமா தப்பு பண்ணதில்ல,
இல்ல பொம்பளையாடி கேட்கறேன்,
என்ன கை கை
என்ன தெரியல பேசுறடா நீ?
பொம்பளையாடி கேட்கறேன், பொம்பளையாடி கேட்கறேன்.
என்ன கை நீட்டுற?
நீ வாய் கையை இல்ல.
கை நீட்டலாமா?
அவ என்ன வார்த்தை பேசுறா? அவ என்ன போய் பிடிக்கிற?
அந்த பிள்ளை இப்ப எதை நீ பேசுனாலும் அந்த பிள்ளை கை கை நீட்டுறது.
யாரு அப்ப நான் தப்பு செஞ்சவனா? நான் தப்பு செஞ்சவனா?
ஆம்பளை கை நீட்டக்கூடாது.
யாரு யாரு
உங்க முன்னாலே அடிக்கிறானே, தனியா விட்டு என்ன
அவன் நல்லவன், பேடு பொறுக்கி, அவன்
தெரியலையே, தெரியாம
போட்டிங்க?
நான் நல்லவன் இல்லையா?
போயிருச்சம்மா, தெரியாம போயிருச்சே,
பொறுக்கி பையன்.
நான் பொறிக்கா. ஆ நல்லா இருப்படி.
தெரியாம போயிருச்சே. இந்த மாதிரி பொறிக்கணும் பொறிக்கணும் தெரியாம
ஏய்
கண்ணு வச்சா ஆண்டி நானு.
போச்சு உங்களால.
இல்லடி இல்லடி, இப்பதாண்டி தெரியுது.
ஆ
ஆவதும் பெண்ணாலே மனிதன் ஐவதும் பெண்ணாலேன்னு. ஒரு பொம்பளை சேர்ந்தா ஒரு இரு நாலு பொம்பளை சேர்ந்தானா ஒரு குடும்பமே க்ளோஸ் டி அவன்
ஆமா, அழிஞ்சிட்டாங்க, அப்படியே அழிஞ்சிட்டாங்க.
ம் க்ளோஸா இருந்தா இருந்து போகுது.
வாழ்க்கை. ஏய் யார் நான் இழுத்துனாடி?
நீ பொம்பளை பிள்ளை ட்ரெஸ்ஸை பிடிச்சிருக்க. ஆ
நீ ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்துட கூடாது, ட்ரெஸ்ஸை
அந்த கடவுளுக்கு தெரியும்டி.
அக்கா ட்ரெஸ்ஸை பிடிச்சிருக்கா நான்
பிடிச்சி இழுத்துட கூடாது, அதான் பெரிய
அந்த
சொன்னேன்.
தப்பு
கடவுளுக்கு தெரியும்,
இந்த
தெரியுமா?
அந்த கடவுளுக்கு தெரியும். நான் இப்போ ட்ரெஸ் பிடிச்சதுனா இல்லை அவ என்ன ஏமாத்துறான்னு சொன்னா.
ட்ரெஸ்ஸை கையை பிடிச்சி சொல்லுங்கல்ல,
அண்ணா ஆ
நீ நல்லவதான், அவ கூட சேர்ந்து கெட்டுக்கு குட்டிச்சவரா போற நீ. மரியாதை
பாரு சொன்னா உங்க அக்கா கிட்ட எத்தனை கேவலம் பேசுறான்.
அது கணக்கு துவாக்குரு.
யாரு
பார்த்தேன் அசையமா இருக்குமா, நல்லா நல்லா இருக்குமா, கல்யாணம் பிடிச்சிக்குமா சொல்றாங்க
யாரு?
அது கணக்கு ட்ரெஸ்ஸை
புருஷன்.
அப்படி சொல்லலாமா?
பிடிச்சாரா அப்படின்னு ஆ
ஒரு பொண்ணோட
ஏம்மா நான்
பாருங்கம்மா
இருக்கணும்,
சொல்லலம்மா, நான் தயவுசெய்து
எப்படி செஞ்சிருக்காங்க.
ஒரு பொண்ணு அடுத்த பொண்ணையே கை வைக்கணும். ஒரு பொண்ணோட இருக்கணும் என்னன்னு சொல்லியாச்சு.
இங்க பாரு. ஏய்
நல்ல நல்ல நினைச்சிட்டு அவங்க அக்கா கையை பிடிச்சிருக்கு, அது சட்டையை பிடிச்சிருக்கு.
நல்லா கேளு, நல்லா கேளு,
ஆ
ஏம்மா அதான் நல்லவனா இருந்தா
நல்லா கேளு அவனை.
ம்
இன்னைக்கு என்ன வேணாலும் சொல்லுவீங்க, நாங்க ஏத்துக்கிட்டு போகணும்.
ம்
இப்ப நான் அவளை பிடிச்சி கையை பிடிச்சிட்டு துணி பிடிச்சி நான் இழுத்துட்டான்னு சொல்றேன். சரி ஓகே.
ஆமா, அப்ப நீ இருக்கவே இல்லையா?
ஆ இல்லடி, இதுக்கப்புறம் கொண்டு வந்து என்னால் வந்து உண்மையை சொல்ல முடியாது.
ஆ சொல்லு. ஆ ஆ
இதுக்கப்புறம் நீ என்ன நம்பல, அந்த கடவுளுக்கு தெரியல இழுத்துறா இழுக்கலன்னு.
அப்ப இது சொல்றதெல்லாம் பொய்யா? இது
யாரு
என்ன கடவுளுக்கு தெரியும்?
பொம்பளை பிள்ளை பொய் சொல்லுங்களா?
ஏம்மா நீ ஒரு பொம்பளை தாம்மா.
ஆ ஆமா,
இனிமே டைவர்ஸ் தக்கா என் கூட நம்ம வாழ முடியாது.
போகலே கிளம்புடி.
பாருங்கக்கா, பாத்தியா?
போ போ, வேற பொண்ணு பார்த்து கட்டிக்க போ. தொலைஞ்சு போயிருங்க போ, தொலைஞ்சு போயிருங்க போ, நாசமா போ.
ஏ போன போனக்கு நீயே பொறுக்கி, பெரிய பொறுக்கி.
போ.
இங்க என்ன போய் போய் இருக்கடி வீட்டுல போய் போங்கடி.
துபாக்கு நம்ம.